வேலூரில் புதிய நீதிக்கட்சியின் சார்பில் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. வேலூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட புதிய நீதிக்கட்சியின் முக்கிய நிர்வாகிகளின் ஆலோசனை கூட்டம் வேலூர் பென்ஸ் பார்க் ஓட்டலில் நடந்தது. இதில் சிறப்பு அழைப்பாளராக புதிய நீதிக்கட்சியின் தலைவர் ஏ. சி. சண்முகம் கலந்து கொண்டு, வரும் சட்டமன்ற தேர்தலில் பாஜக மற்றும் அதிமுக கூட்டணியினுடன் இணைந்து நமக்கு ஒதுக்கப்படும் தொகுதியில் பாஜக தாமரை மற்றும் மாநில கட்சியின் சின்னத்தில் போட்டியிட வேண்டும். அதற்காக பூத் கமிட்டி அமைத்து பணியாற்ற வேண்டும். சட்டமன்ற தேர்தலுக்கு பின்பு உள்ளாட்சி தேர்தலும் வர உள்ளது. ரிசர்வ் தொகுதியில் நிற்க நல்ல நபர்களை தேர்வு செய்ய வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு ஆலோசனை கூறினார். கட்சியின் செயல் தலைவர் ரவிக்குமார் மற்றும் வேலூர், காட்பாடி, கே. வி. குப்பம், அணைக்கட்டு, குடியாத்தம், ஆம்பூர், வாணியம்பாடி தொகுதி நிர்வாகிகள் பங்கேற்றனர். தொகுதிக்கு உட்பட்ட நிர்வாகிகள் அனைவரும் சட்டமன்றத்திற்கு வேட்பாளர்களை நிறுத்த ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. உடனடியாக அனைவரும் இரவு பகல் பாராமல் கட்சி நிர்வாகிகளை அழைத்து ஆலோசனை கூட்டம் நடத்தப்பட வேண்டும். மக்களுக்காக எல்லா தியாகமும் செய்ய தயாராக இருக்க வேண்டும் என்று புதிய நீதி கட்சியின் தலைவர் ஏ சி சண்முகம் அவர்கள் ஆலோசனை நடத்தினார்.
எஸ். துரைராஜ், தினக்குரல் மாவட்ட செய்தியாளர், வேலூர்.